தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இயேசுவின் பாடுபட்ட சுரூபத்திலிருந்து இயேசுவின் பாதத்திலிருந்து நீர் வடிகிற அதிசயம் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். இலங்கை நாட்டில் நேற்று காலை இந்த அதிசயம் நடைபெற்றுள்ளது. இலங்கையில் தமிழீழத்தில் யாழ்ப்பாணம் பகுதியில் கட்டைக்காடு என்ற ஒரு கிராமம் உள்ளது. அங்கு கப்பலேந்தி மாதா என்ற ஒரு கோயில் உள்ளது. அந்த பங்கு திருத்தலத்தில் வெளியே பங்கு கோயில் சுற்றுச்சுவர் வளாகத்தில் ஆண்டவருடைய பாடுபட்ட சுரூபம் ஒன்று உள்ளது. அந்த பாடுபட்ட சுரூபத்தில் ஆண்டவருடைய பாதத்திலிருந்து நேற்று காலை நீர் வடிய துவங்கியது. இதை யதார்த்தமாக பார்த்த மக்கள் மற்றவரிடம் சொல்லினர். இந்த செய்தி வைரலாகியது. அருகில் உள்ள பங்கு மக்கள் அனைவரும் குவிந்தனர். பிறகு இலங்கை நாடு முழுவதும் இந்த செய்தி தீயாய் பரவியது. கத்தோலிக்க கிறிஸ்தவர்களும் பிற சபை கிறிஸ்தவர்களும் கட்டைக்காடு கப்பலேந்தி மாதா கோவிலில் குவிய ஆரம்பித்தனர். இயேசுவின் பாதத்திலிருந்து வடிகின்ற அந்த தண்ணீரை பிடித்து குடிக்க ஆரம்பித்தனர். வீட்டிற்கு எடுத்து சென்றனர். அந்த நீரை எடுத்து தங்களுடைய மேல்களில் பூசினர். பங்கு தந்தையிடம் கேட்டபொழுது ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்ட பின்புதான் எதுவும் சொல்ல முடியும் என்று கூறினார். இரவிலும் கூட்டம் கூட்டமாக மக்கள் வந்து இந்த அதிசயத்தை பார்க்கிறார்கள். இயேசுவின் பாதத்திலிருந்து நீர் வடிந்த அதிசயம் அங்கு பரபரப்பாக்கியுள்ளது. இரவு முழுவதும் பொதுமக்கள் 500க்கும் மேற்பட்டவர்கள் கூடி நின்று ஜெபமாலை சொல்கிறார்கள், ஜெபிக்கிறார்கள், பாடல்கள் பாடுகிறார்கள். யாழ்ப்பாணத்தில் கட்டைக்காடு கப்பலேந்தி மாதா கோயில் வளாகத்தில் ஆண்டவருடைய பாடுபட்ட சுரூபத்தில் ஆண்டவருடைய பாதத்திலிருந்து வடிந்தோடும் தண்ணீர் பல அற்புதங்களை அதிசயங்களை நடத்துவதாக கூறுகின்றனர். இந்த அதிசயம் அங்குள்ளோரை ஆச்சரியத்துக்கு உள்ளாக்கியது. இயேசுவின் பாடுபட்ட சுரூபத்திலிருந்து நீர் வடிகிற அற்புதம் அங்கு அனைவருக்கும் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளது. கத்தோலிக்க கிறிஸ்தவர்களும் பிற சபை கிறிஸ்தவர்களும் பிற மதத்தினரும் அந்த ஆலயத்துக்கு நேற்றிலிருந்து காலை சாறை சாறையாக வர துவங்கியுள்ளனர். இலங்கையில் உள்ளவர்கள் யாழ்ப்பாணம் கட்டைக்காடு கப்பலேந்தி மாதா ஆலயத்தில் நேற்று காலையிலிருந்து நடக்கின்ற இந்த அற்புதத்தை கண்டு களிக்கவும் ஆச்சரியப்படங்கள். அங்கே ஜெபித்து ஆண்டவருடைய அருளை பெற்றுக்கொள்ளுங்கள்.